தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர், நானல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர், இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மைப்பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னைப்பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கரையிலுள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இந்த நட்சத்திரத்தில் பாருங்கள், நம்ம திருமுழுக்கு யோவானு எல்லாத்துக்கும் திருமுழுக்கு கொடுத்துட்ருக்காரு. அந்த டைமில் நம்ம பரிசேயர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆளுகளை அனுப்பிவிட்டு, டேய் யார் அந்த திருமுழுக்கு யோவான், ஒரு வேளை இவர் தான் கடவுளா, மெசியாவா, இல்லை எலியாவா, யாருன்னு கேட்டுவாங்க அப்படின்னு அனுப்பிவிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் எல்லோரும் நம்பினாங்க, இறை வாக்குகளை வந்து பயங்கரமாக நம்பினாங்க. ஏன்னா யா கடவுள் வந்து மீண்டும் பிறக்க போகிறாரு, இறந்து போன எலியா எசாயாலாம் உயிரோட மீண்டும் வரப்போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க அப்பயே கேள் நம்பி இருந்திருக்காங்க. என்ன தான் அவங்க கெட்ட எண்ணங்கள் எண்ணங்களோடு இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா, கடவுள் பிறக்க போகிறாரு, அது இந்த டைமில் பிறக்க போகிறாரு அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா, அந்த நேரத்தில் எல்லோரும் வந்து நம்ம திருமுழுக்கு யோவான்ட்ட கேட்குறாங்க. ஏன்னா அவர் பேசுகிறது, அவர் பண்ணுற செயல்கள்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஓகேங்களா, ஆனால் அவர் நினச்சிருந்தா ஆமான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் பாருங்களேன், ஐயோ நான் இல்லை, நான்லாம் கடவுள் கிடையாது, நான் மெஸ்ஸியாவும் இல்லை, நான் ஜஸ்ட்டு அவருக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ஒரு இறைவாக்கினர், அவ்வளோதான். ஓகேவா, நான் வந்து வெறும் தண்ணீரால் தான் உங்களுக்குலாம் திருமுழுக்கு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு பின்னாடி ஒருத்தர் வராரு பாருங்க, அவர் தூய ஆவியானவரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு, அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை அப்படின்ற அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொள்கிறார். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட திருமுழுக்கு யோவான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னது திருமுழுக்கு யோவான்? அவங்க அம்மா எலிசபெத்தோட வயிற்றில் குட்டி கருவாக இருக்கும்போதே நம்ம அம்மா நம்ம அம்மா யார்? அன்னை மரியாள், இயேசுவை கருத்தாங்கி அன்னை மரியாள் போகும்போது மீட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அன்னை மரியாளுடைய அர கண்காணிப்பில் பிறந்தவங்க தான் யார்? திருமுழுக்கு யோவான். ஓகேங்களா? அந்தளவுக்கு திருமுழுக்கு யோவானுக்கும் மதிப்பு கடவுள் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நாமளும் நம்மையே நம்ம தாழ்த்திக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் நமக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு கொடுப்பார். அதே இந்த காலத்தில் பாருங்களேன், யாருக்காவது கொஞ்சம் பவர்ஸ் கடவுள் கொடுத்துட்டாருன்னா அப்படியே தாட்டி போட்டுன்னு ஆடுவாங்க, நான் தான் நான் தான் எனக்கு தான் எல்லாம் அப்படின்னு. ஆனால் பாருங்களேன், இவர் திருமுழுக்கு யோவானுக்கு பிரசவம், அவங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்ததே நம்ம அம்மா அன்னை மரியாள், கடவுளுடைய தாய். அப்படிப்பட்ட கர்வத்தோடு அவர் இல்லாமல் எந்த அளவுக்கு சாந்தமாக இருந்திருக்காரு பாருங்களேன். ஸோ நம்ம அவர்கிட்ட இருந்து இது எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கணும். ஓகேங்களா? கற்றுக்கிட்டு நாமளும் கடவுளுக்கான வழியை செம்மைப்படுத்துவோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.